வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல்: தலையெழுத்தை மாற்றும் சித்திரகுப்தர் வழிபாடு. சித்திரகுப்தர்னா யாருன்னு கேட்பீங்க, நிறைய பேருக்கு சொல் தெரியும். யம தர்மரிடம் வேலை பார்ப்பவர் சித்திரகுப்தர். ஒரு மனிதருடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுபவர் சித்திரகுப்தர். இவரை பற்றி அறிந்திருந்தாலும் இவரை வழிபட்டால் ஏற்படும் பலன் வந்து நிறைய பேர் அறிவதில்லை. திருமண தடை போக்குவார். தலை எழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி சித்திரகுப்தருக்கு இருக்கு. இவரிடம் இவரை வழிபடுவதனால் அபரி நல்ல ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு பெரிய வியாபாரி, அவருக்கு ஒரு மகன். செல்வ செழிப்போடு அந்த வியாபாரி தன் மகனை வறுமையே தெரியாம நல்லபடியாக வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த மகனுக்கு ஆயுள் வந்து ரொம்ப குறைவு என்பது அந்த வியாபாரிக்கு தெரியாது. தன் வாழ்நாளில் பெரும் பகுதியை வந்து அந்த மகன் வீணாகவே கழித்தான். கையில் இருந்த பணத்தை எல்லாம் எத்தனை விதமான பொழுதுபோக்கு, சூதாட்டம் ஆடுறது என தீய வழியில் அந்த பணத்தெல்லாம் செலவழிச்சான். தேவேந்திரருக்கு அறுபது வயது ஆகிவிட்டது. அப்பொழுது அவருக்கு ஒரு மகானின் அறிமுகம் கிடைத்தது. அந்த மகான் சொல்றான் தேவேந்திரிடம், நீ உன் வாழ்நாளில் எந்த புண்ணியமும் நீ செய்யல, எந்த பூஜை புலஸ்காரமும் செய்யல, தானம் தர்மம் கூட நீ செய்யல, நீ உன் வாழ்நாளில் எந்த புண்ணியத்தையும் செய்யவே இல்லை. சித்திரகுப்த பூஜை செய். அப்போது தேவேந்திரனும் சித்தி சிந்தித்தான். அதாவது இந்த மகான் சொல்றத யோசனை செஞ்சார் தேவேந்திரன். சரி, நம்மளும் சித்திரகுப்தர் பூஜை செய்ய சொல்லி சொல்லியிருக்காரு, நம்மளும் செய்யலான்ட்டு நினைக்கிறாரு. வாழ்நாள ஒரு பொழுதுபோக்கா எண்ணி நம்ம இந்த மாதிரிலாம் பொழுதுபோக்கு போக்குனதை எண்ணி ரொம்பவே மன வருத்தம் அடைகிறார். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் அன்று அன்று சித்திரகுப்தரை நினைத்து மனமுருகி வழிபட்டான். யாரு? அந்த வியாபாரியோட மகன்.
கனவில் தோன்றிய சித்திரகுப்தர், நீ என்னை மனம் உருகி பூஜித்தாய், அதனால் ஒரு ரகசியத்தை உன்கிட்ட சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன் என்று கனவுல சொல்றாரு. இன்னும் ஏழு நாள் தான் நீ இறந்துட போற, அதனால் இது நாள் வரை நீ எந்த ஒரு புண்ணியமும் செய்யலை, தர்மமும் செய்யலை, உனக்கு சொர்க்கம் கிடைக்க சுத்தமாக வாய்ப்பே இல்லை. அடுத்த பிறவியில் நீ நாலு கால் பிராணியாக பிறப்பாய் என்று சித்திரகுப்தர் சொல்றாரு. இதை கேட்டு மனம் வருந்திய வியாபாரியின் மகன் இதற்கு பிராயசித்தம் ஏதாவது சொல்றீங்களான்னு கேட்கிறாரு. சரி, நீ பசுக்கள் மேயக்கூடிய இடத்துல நீ ஒரு குளத்தை விட்டு அந்த தண்ணியை பசு ஏதாவது குடிச்சதுன்னா, ஒரு பசு வந்து குடிச்சதுன்னா ஒரு நாள் உனக்கு சொர்க்கம் உண்டு என்று சொல்றாரு. சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அதன்படி வியாபாரியோடைய ம வியாபாரியோட மகனும் பசுமாடுகள் மேய் மேயும் இடத்தை தேர்ந்து செய் தேர்வு செய்து ஒரு குளத்தை வெட்டுறாரு. ஏழு நாள் ஆயிடுது, கொஞ்சமாக நீர் வருது அந்த குளத்துல. அந்த வியாபாரியோட மகன் வந்து இறந்துடுறாரு. ஏழாவது நாள் யமலோகத்திற்கு போறாரு. யமதர்மராஜா சித்திரகுப்தரை பார்த்து கேட்கிறாரு, இவனுடைய பாவ புண்ணிய கணக்கு பாரு என்று. சித்திரகுப்தர் சொல்றாரு, இவர் தன் வாழை வாழ்நாள் முழுவதும் எந்த தெய்வத்தையும் பூஜிக்கவில்லை, என்னை மட்டும் ஒரே ஒரு நாள் பூஜித்தார். மேலும் எந்த விதமான தான தர்மங்களும் அவர் செய்யல. ஆனா ஒரு பசுமாடு மேயக்கூடிய இடத்துல ஒரு குளத்தை வெட்டினாரு. அந்த குளத்துல ஒரு பசு நீர் அருந்தி கொண்டிருக்கிறது. எனவே இவனுக்கு ஒரு நாள் மட்டும் சொர்க்கம், மறு மற்ற நாள் எல்லாமே நரகம் என்று சித்திரகுப்தர் சொல்றாரு. யம தர்மராஜாவும் யம த தர்மரும் சொல் ராஜா சொல்றாரு, நீ முதல்ல சொர்க்கத்துக்கு போறியா நரகத்துக்கு போறியான்ட்டு வியாபாரியோட மகன் கிட்ட கேட்கிறாரு. நான் முதல்ல சொர்க்கத்துக்கே போறேன், அப்புறம் நரகத்துக்கு போறேன்னு சொல்றாரு. சரி, சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு அனுப்பிட்டாராம். ஒரு நாள் சொர்க்கத்துல வியாபா வியாபாரியோட மகன் இருக்கிறார். அடுத்த நாள் நரகத்துக்கு போக தயாரானார். ஆனா அவர் வெட்டின அந்த குளத்துல இன்னொரு பசு வந்து தண்ணி குடிச்சதாம். ஸோ அடுத்து அடுத்து ஒரு நாள் நீ சொர்க்கத்துல இரு, நீ வெட்டின குளத்துல பசுமாடு தண்ணி குடிச்சிருக்க அப்படின்னு சொல்றாரு சித்திரகுப்தர். அதுக்கு அடுத்த நாளும் ஒவ்வொரு பசுவாக வந்து அந்த குளத்துல தண்ணி குடிக்குது. ஒவ்வொரு நாளாக அவருக்கு நீ சொர்க்கத்துல இரு சொர்க்கத்துல இரு சொல்றாங்க. கடைசியா சித்திரகுப்தர் வர்றாரு.
வியாபாரிக்கு பயம், மகன் வியாபாரியோடைய மகனுக்கு பயம், நரகத்துக்கு இது போகிற போகணுமே, இவ்வளோ நாள் சொர்க்கத்தில் இருந்தோமே. சித்திரகுப்தர் சொல்கிறாரு, நீ நரகத்துக்கு போகவே வேண்டாம், நீ வெட்டப்பட்ட குளத்துல மழை பெஞ்சி குளம் ஃபுல்லாக நீர்நிலை மூடி எடுத்தோம். அந்த நீரை அரு அருந்துவதற்காக பசுமாடு மட்டும் இல்லை, பல தரப்பட்ட உயிரினங்களும் வந்து அந்த குளத்துல இருந்து நீர் குடித்து வாழ்கிறாங்க. அதனால் உனக்கு எப்பவுமே சொர்க்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? தான தர்மம் செய்ய வேண்டும். இறை வழிபாடு ரொம்பவே முக்கியமானது. இறைவனை வழிபடுவதனால் நம்மளுடைய பாவ மூட்டைகள் குறைய குறைக்கப்படுகின்றன. உயிரினங்களுக்கு தண்ணீர் வைக்கணும். இது வந்து உயிரினங்கள் தண்ணீரை அருந்தி தண்ணியால் தவிக்கும் பொழுதே அது எவ்வளவோ வேதனைப்படும். அது வெயில் காலத்தில் சொல்லவே வேண்டாம். அப்படி இருக்கும்போது உயிரின உயிரினங்களுக்கு நம்ம தண்ணி வைக்கிறதுனால அது அருந்தி மனம் அதுக்கு அப்படியே ஜில்லுன்னு தண்ணி போய் வயிற்றுல இறங்கும் போது அது வாழ்த்துமா, நம்மளுக்கு தண்ணீர் வச்சவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஐந்து அறிவு இருக்கு, அதுக்கு ஆறாவது அறிவு இல்லைன்னா கூட மனம் என்று உயிரினங்களுக்கும் உண்டு. அன்பு யாராவது நம்ம கிட்ட காண்பிக்க மாட்டார்களா என்று எல்லா உயிரினங்களும் ஏங்குவது உண்டு. அப்போ அது வந்து அந்த நீரை வந்து குடிக்கும் பொழுது அது வாழ்த்துங்களாம், தன்னோட தாகத்திற்கு பசியை ஆற்ற, தன் தாகத்தை தீர்த்த அந்த தண்ணீர் வச்சவங்க நல்லா இருக்கணும்னு இறைவனிடம் வேண்டுமா. அப்படிதான் இந்த வியாபாரியோட மகனுக்கும் நடந்திருக்கிறது. இறக்கும் தருவாயில சித்திரகுப்தர் கனவில் வந்து சொன்னதை ஏற்று ஒரு நாள் சித்திரகுப்தர் வழிபாடு செய்தது மட்டும் இல்லை, அவர் சொன்ன மாதிரியே பசுமாடு மேய்ந்த இடத்தில் அவர் குளம் வெட்டினார். முழுவதும் வெட்டலானா கொஞ்சம் வெட்டினா தண்ணி கசிஞ்சு வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணியை குடிக்க பசுமாடு அந்த இடத்த தேடி வருது, நீர்நிலையை தேடி வருது. அப்படியே தண்ணி ஊறி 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 கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அந்த குளத்துல ஏற ஆரம்பிச்சுது. அப்புறம் மழை பெஞ்சது, அதில் இருக்கிற தண்ணியும் நிறைஞ்சது. சுற்றி இருக்கிற உயிரினங்கள் அனைத்துமே அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது தண்ணி ஏற்பாடு செய்த அந்த புண்ணியவானுக்கு அத்தனை புண்ணியங்களும் வந்து சேருகின்றன. அப்போ பாவ மூட்டைகள் கணக்கிலிருந்து குறைக்கப்பட்டு அவங்க புண்ணியத்தை தேடிக்கொள்வதனால் தராசு மாதிரி தான் பாவம் கீழே இறங்கும், புண்ணியம் மேலே இறங்கும். அதுதான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வியாபாரி கடைசியில இறக்கும் தருவாயில் அந்த ஏழு நாள் செய்த புண்ணியம் அவனுக்கு நரகத்திலிருந்து காப்பாற்றி புண்ணியத்தை செய்ததனால் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டான். இந்த கதை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சித்திரகுப்தர் வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சித்திரகுப்தர் கோவில் நிறையா இருக்குது, இருந்தால் அங்கே போய் வழிபடுங்க. நம்மளோட தலையெழுத்து எழுத்தை மாற்றக்கூடிய சக்தி சித்திரகுப்தருக்கு இருக்கு. திருமண தடை வேண்டி வேண்டுபவர்களுக்கு வண்டலூர் கிட்ட ஒரு சித்திரகுப்தர் இருக்காரு. அவர் கோவிலில் போய் வழிபடுறதுனால திருமண தடை, குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.